கிருத யுகத்தில் கடவுளுக்கு கன்ஃபியூஷனே இல்லையா? காரணம், ரெண்டு லோகமும் தனித்தனியாக இருந்துச்சான். அசுரர்கள் ஒரு லோகத்திலும் தேவர்கள் ஒரு லோகத்திலும் இருந்தார்கள். இறைவனுக்கு எந்த விதமான கன்ஃபியூஷன் இல்லை. அவர் யாரையும் இன்டர்வீன் பண்ணி நடுவில் பூந்து யாரையும் சமாதானப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. திரௌபதிய யுகம், சாரி, திரேதாயுகம், கிருதயுகம், திரேதாயுகம். திரேதாயுகம் வந்த பொழுது ஒரே உலகம்தான். அந்த உலகத்தினுடைய ஒரு பகுதியில் அசுரர்களும் ஒரு பகுதியில் தேவர்களும் இருக்கிறார்கள். அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருத்தர் நார்த்து ஒருத்தர் சவுத்து, ப்ராப்ளமே இல்லை, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. துவாபர யுகம் வந்தது. துவாபர யுகத்திலே ஒரே வயிற்றில் அசுரர்களும் தேவர்களும் பிறந்தார்கள். கௌரவர்களும் பாண்டவர்களும் ஒரே குடும்பத்தில் பிறக்கிறார்கள். இப்போ இறைவன் பார்க்கிறாரு, நம்ம நல்லவர்கள் பக்கம் நிற்கணும் அப்படின்ட்டு பாண்டவர்கள் பக்கம் நிற்கிறார். இப்போ கலியுகத்தில் ஏன் சார் வரல? கலியுகத்தில் இப்போ என்ன பிரச்சனைனா, ஒரே மனிதன் சில நேரம் அசுரனாக இருக்கிறார், சில நேரம் தேவனாக இருக்கிறார். இப்போ ஒரே மனுஷன் சில நேரம் நல்லவனாகவும் இருக்காரு, சில நேரம் கெட்டவனாகவும் இருக்காரு. இதில் எந்த போர்ஷனை நம்ம அழிக்கிறதுன்னு கடவுளுக்கே கன்ஃபியூஷன் வந்ததுனால சம்பவாமி யுகே யுகேக்கு ஒரு சின்ன ஹால்ட்டு கொடுத்துட்டு, சரி நம்ம வெயிட் பண்ணுவோம், நல்லா டிக்ளேர் பண்ணிட்டு இவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஒரு முடிவெடுப்போம்னு கடவுள் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனாலும் இறையருள் எப்பொழுதும் உடனிருக்கும் என்பதற்கு எப்பொழுதுமே நகரத்தாரிடம் மிகப்பெரிய நம்பிக்கையும் சிறப்பும் உண்டு.